அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆளுநர், ஓகேவா, கவர்னர், அந்த ஆளுநர் பதவிக்கான நூற்றி ஐம்பத்தி மூணு அந்த ஆர்டிக்கல்லேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும், ஓகேவா, கிட்டத்தட்ட ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். ஓகேவா, இந்த காட் கியூ கோர்ஸ் அப்படின்ற ஒரு ஷார்ட்கட் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும் நம்மளால். ஓகேவா, நிறைய பேருக்கு இது ரொம்ப குழப்பமாக இருக்கும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், அதாவது காட் கியூ கோர்ஸ் அதான் அப்ளை பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா, அதாவது G A A D Q, God Q course, C O U S E. ஓகேவா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாமா? ஜி ஃபார் என்ன? ஒன்றுமே இல்லை. ஜின்னா கவர்னர், அதாவது ஆளுநர்ன்ற ஒரு போஸ்ட்டு தேவை. ஓகேவா, கவர்னர்ன்ற போஸ்ட்டை பற்றி சொல்கிறது தான் ஜி. அடுத்தது ரெண்டு ஏ பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு ஏ வந்து அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன், கவர்னர் வந்துட்டார், அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறது தான் ஒன் ஃபிஃப்டி ஃபோர். அடுத்த ஏ பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட், ஆளுநர் நியமனம் பண்ணுறது யார், ஆளுநருடைய நியமனம் பற்றியது தான் அன்னொரு ஏ. ஓகேவா, அப்பாயின்மெண்ட். அடுத்தது டி ஃபார் டியூரேஷன். சரி, ஆளுநர் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு, எவ்வளவு காலம் பதவியில் இருப்பார்? மொத்தமாக அஞ்சு வருஷம். ஓகேவா, பொதுவாக ஐந்தாண்டுகள் இருந்தாலும் ஆளுநரை அப்பாயின்மெண்ட் பண்ணுற ஜனாதிபதி அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் ஆளுநர் பதவியில் இருப்பாங்க. ஓகேவா, அப்போ G for governor post, A for அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக அதிகாரம், இந்த ஏ வந்து அவருடைய அப்பாயின்மெண்ட் யார் நியமிக்கிறாங்க, டி ஃபார் டியூரேஷன். அடுத்தது இது முடிச்சிட்டோம். கியூ, கியூ ஃபார் அவருடைய குவாலிட்டி, என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அவருக்கு. அடுத்தது சி ஃபார் கண்டிஷன், கண்டிஷனாக நிபந்தனைகள், தமிழில் நிபந்தனைகள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது இந்த ஓ, ஓ பார்த்தீங்கன்னா ஓத், ஓஏடிஹெச் சொல்லுவாங்க, அவருடைய உறுதிமொழி. அடுத்தது அடுத்து ஒன் சிக்ஸ்டி பாருங்கள். ஒன் சிக்ஸ்டி வந்து you, okay, ஓ சொல்லிச்சு you unexpected. ஓகேவா, அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறது, அதான் எதிர்பாராத நிகழ்வுகள். ஒன் சிக்ஸ்டினா எதிர்பாராத நிகழ்வுகளில் என்னென்ன அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது, அதான் அன்எக்ஸ்பெக்டட் சொல்லுவாங்க யூ. அடுத்தது எஸ் ஃபார் சாரி ஞாபகம் வச்சுக்கலாம், மன்னிப்பளிக்கும் அதிகாரம். எஸ் நூற்றி அறுபத்தொன்று ரொம்ப முக்கியமானது. சாரி ஞாபகம் வச்சுக்கலாம், மன்னி மன்னிக்கிறது. ஓகேவா, அப்போ சாரினா மன்னிக்கிறது, அப்போ மன்னிப்பளிக்கும் அதிகாரம் தான் ஒன் சிக்ஸ்டி ஒன். அடுத்து ஒன் சிக்ஸ்டி இ அப்படின்றது எக்ஸிக்யூட்டிவ் பவர், அவருடைய ச அதாவது வெளி செயல்பாட்டு அதிகாரம். இ ஃபார்னா எக்ஸிக்யூட்டிவ் பவர் சொல்லுவாங்க, அவருடைய செயல் வெளி செயல்பாடு அதிகாரம். ஓகேவா, அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேவா, ஜிஏஏடி கியூ. ஓகேவா, அடுத்தது சிஓயூஎஸ்இ. திருப்பி நம்ம சொல்கிறோம் பாருங்கள். ஜி அப்படின்னா கவர்னர் ஒரு போஸ்ட்டு அப்படி வேணும் அப்படின்னு சொல்கிறது ஒன் ஃபிஃப்டி த்ரீ. அந்த ஏ பார்த்தீங்கன்னா one fifty four. One fifty என்ன சொல்லுதுன்னா அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக அதிகாரம். இன்னொரு ஏ அப்பாயின்மெண்ட், யார், ஓகேவா, அவருடைய அப்பாயின்மெண்ட், யார் ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஜனாதிபதி. ஓகேவா, அதை பற்றி சொல்கிறது. டியூ ஃபார் டியூரேஷன், அவருடைய பதவி காலம் நூற்றி ஐம்பத்தாறு. அடுத்தது கியூ ஃபார் குவாலிட்டி, என்னென்ன தகுதிகள் நூற்றம்பத்தேழு. சி கண்டிஷன், த ஓகேவா? என்னென்ன நிபந்தனைகள், சி கண்டிஷனாக நிபந்தனைகள் நூற்றம்பத்தெட்டு. ஓ அப்படின்னா ஓத் சொல்லுவாங்க நூற்றம்பத்தொம்போது. உறுதிமொழி. யூ அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறது. ஓகேவா? அதான் எதிர்பாரா நிகழ்வுகளில் ஆளுநருடைய அதிகாரம் என்ன, அது ஒன் சிக்ஸ்டி. அடுத்து எஸ் ஃபார் சாரி, எஸ்னா சாரி, மன்னிப்பு கேட்கறது. அப்போ அவருடைய மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் ஒன் சிக்ஸ்டி ஒன். இந்த இ அப்படின்றது எக்ஸிக்யூட்டிவ் பவர் சொல்லுவாங்க. ஓகேவா? அவருடைய இது வெளிப்புற அதிகாரம் சொல்லுவாங்க. ஓகேவா? இ ஓகேவா? இது வந்து ஒன் சிக்ஸ்டி டூ. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த காட் கியூ கோர்ஸ் அப்படின்னா கவர்னர் ஃபுல்லாக நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிரசிடென்ட், அதாவது இந்திய ஜனாதிபதிக்கும் இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ இந்த கவர்னர் ஆர்டிக்கல் பார்த்தோம்ல, ஓகேவா? இந்த கவர்னர் ஆர்டிக்கல் வந்து இந்த ஒன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து இந்த ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் பார்த்துருப்போம். ஒவ்வொரு இதில் இதில் ஒவ்வொரு ஆர்டிக்கலாக ப்ரீஃபாக பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது இதே போல் பிரசிடென்ட் இந்திய ஜனாதிபதிக்கான ஷார்ட்கட்டும் நம்ம பார்க்கலாம். Thank you.